ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி surakkai thattapayaru kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தட்டைப்பயிரை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி 15 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 8 பல் பூண்டு சேர்த்தி வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். அது கூடயே மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கினதும் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்திக்கலாம். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். அதை தனியாக ஆற விட்டுறலாம். கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திட்டு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்தி வதக்கிடலாம். அடுத்து லெமன் சைஸ் அளவு கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல் ஒரு கொதி வந்ததும் நம்ம அரைச்ச மசாலா விழுதை சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம சுரக்காயை சேர்த்திடலாம். சுரக்காய் ஒரு முக்கால் பதம் வெந்ததும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த தட்டைப்பயிரை சேர்த்திடலாம். மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சூப்பர் டேஸ்டான surakkai thattapayaru kulambu ரெடிங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.